ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உண்மையான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கொண்டு சேர்க்க வந்து விட்டேன். சிலர் போலி வேடங்களை போட்டு உன் வாழ்க்கையில் உன் முன்னால் நடித்து வந்தார்கள். அந்த வேடம் எல்லாம் வெளிவந்து விட்டது. இனி முகத்தை எங்கே வைத்துக் கொள்வது என்று தெரியாமல் உன் முன் கூனி குறுகி நிற்கவும் செய்கின்றார்கள். ஆனால் இந்த நிகழ்வுகள் எதுவும் உன் கண்களுக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நடந்தபடிதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான மகிழ்ச்சியை தடுக்கக்கூடிய நபர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நான் நிச்சயம் விலக்கி வைப்பேன். உனக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுப்பவர்களையும் உன்னுடைய நலனில் உண்மையான அக்கறை கொண்டுள்ளவர்களையும் உன்னை புரிந்து கொள்ள முற்படுபவர்களையும் தான் நான் உன் வாழ்க்கையில் வைப்பேன். உன்னுடைய அன்பை துச்சமாக நினைப்பவர்களையும் உன்னுடைய நலனை விரும்பாதவர்களையும் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுபவர்களையும் உனக்கு தீங்கு நினைப்பவர்களையும் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றதோ அந்த விஷயத்தில் உனக்கான தேவைகளையும் உதவிகளையும் செய்து கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீ அனுபவிப்பதற்காக நான் வித்திடுவேன். நம்பிக்கை என்ற ஒன்றை இந்த சாய்நாதனின் மீது வைத்து நீ காத்திருக்கும் பொழுது உன் வாழ்விற்கான முயற்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக நான் நிரப்பித் தருவேன். எந்த அளவிற்கு உன்னுடைய மனமானது வேதனைகளை அடைந்ததோ அந்த அளவிற்கு உன் மனமானது சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வுகளும் நடந்தே தீரும். நான் சொன்னதை சொன்னபடி செய்வேன். உனக்கு சாதகமாக உன்னுடைய விஷயங்களை நான் மாற்றியும் கொடுப்பேன். அற்புதமான நாள் வராதா, அதிர்ஷ்டமான நாள் வராதா என்று காத்திருக்கக்கூடிய உனக்கு ஒவ்வொரு நாளையும் அற்புதமான நாளாகவும் உன் வாழ்விற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாகவும் அமையும்படி நான் மாற்றிக் கொடுப்பேன். மாற்றங்கள் என்பது மாறாதது, அது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்படுகின்ற விஷயம் இன்னும் கரம் வந்து சேரவில்லையே என்று கவலைப்படாதே. உன் கரத்திற்கு அருகில் வைத்து விட்டேன். என் மீது இருக்கும் நம்பிக்கையோடு அதை நீ பெற்றுக்கொண்டு மகிழவும் இருக்கின்றாய். எது எல்லாம் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதெல்லாம் உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுடைய பேச்சை முழுமையாக எப்பொழுதும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கரத்தில் தான் இருக்கின்றது. எடுக்க வேண்டிய முடிவுகளை நீதான் எடுக்க வேண்டும். உனக்கான செயல்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான முடிவுகள் ஒவ்வொன்றிலும் நீதான் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தவருடைய மனம் எதை எண்ணுகின்றது என்றை நீ எண்ணி பார்த்து முடிவை எடுக்காதே.
பிறரால் வருத்தப்படுபவர்கள் என்பது ஏராளமாக இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்ச நேரம் பேசினால் உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு பிறகு உன்னையே ஏளனமாக பார்க்கக்கூடிய உலகம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை மட்டும் நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரையும் நீ நம்பிக்கொண்டு ஏமாந்தது போதும். இனி உன் வாழ்க்கையை நீயே வாழ தயாராக வேண்டும். உன்னுடைய அடிப்படை எண்ணமும் சிந்தனையும் சரியானதாக இருந்தால் உன்னுடைய செயல்கள் சரியாக வெளிவரும். உன்னுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நேரம் இது. உன்னுடைய துன்பத்திற்கு எல்லாம் முடிவு காலம் இது. உன் வாழ்விற்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. உண்மையான பக்தியை நீ வெளிப்படுத்தி இருக்கின்றாய். அதில் ஆனந்தம் அடைந்திருக்கின்றேன். எல்லா சமயங்களையும் இனி இன்பம் நிறைந்த தருணங்களாக மாற்றியும் தருவேன். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. சந்தோஷமும் இன்பமும் ஆரம்பமானது. நல்லது நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.